அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல லைவில் வந்து கருவேப்பிலை பொடியை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தினோம்னா கண்டிப்பாக வந்து முடி வளர்ச்சிக்கு, கல்லீரலை வந்து பாதுகாக்கிறதுக்கு, அப்புறம் வந்து ரத்தத்தெல்லாம் வந்து சுத்திகரிக்கிறதுக்கு, சர்க்கரையெல்லாம் வந்து சர்க்கரை வியாதியெல்லாம் வந்து சமநிலையை கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கருவேப்பிலை பொடியெல்லாம் பயன்படுத்தினோம்னா ரொம்ப வந்து நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையை வந்து நல்லா 2 கப்பளவு வந்து எடுத்துட்டு நல்லா வந்து தண்ணியில் வந்து கழுவிட்டு நிழல்லே வந்து நல்லா காய வைக்கணுங்க. காய வச்ச பின்னாடி ஒரு கடாயில் வந்து ஒரு வாணலியில் வந்து உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சரிங்களா, ரெண்டுமே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு, மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு, காஞ்ச மிளகாய் வந்து 4 எடுத்துகிட்டு நல்லா வந்து சிம்மிலே வச்சு நல்லா வறுக்கணுங்க. வறுத்த பின்னாடி லாஸ்ட்டில் வந்து அந்த காய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கருவேப்பிலையை சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு நல்லா எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுத்துக்கிறணுங்க. வறுத்துட்டு லாஸ்ட்டில் வந்து உப்பு சேர்த்துட்டு பொடி பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலையோ இல்லாட்டி ஒரு பாக்ஸ்லேயோ வந்து காற்று புகாத இடத்துல வந்து வச்சு புகாத டப்பாவில் வந்து சேமித்து வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து தினமும் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வந்து சாதத்துலேயோ இல்லாட்டி இட்லி தோசையெல்லாம் வந்து நம்ம வந்து பொடி மாதிரி கூட நம்ம வந்து சேர்த்து சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வந்து முடி உதிர்வதெல்லாம் வந்து குறையுங்க. கல்லீரெல்லாம் வந்து நலம் பெறுங்க. ரத்தத்தெல்லாம் வந்து சுத்தம் செய்யறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோயெல்லாம் வந்து சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்குது பாருங்கங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து அவ்வளோ வந்து நன்மை அளிக்கக்கூடியதுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பொடி செஞ்சு நம்ம வந்து சாப்பிட்லாங்க. இல்லாட்டி வந்து நம்ம வந்து இந்த கருவேப்பிலை சமையலுக்கு வந்து எல்லா சாம்பார் வச்சாலும் சரி, ரசம் வச்சாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த கருவேப்பிலையெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம்னு நினச்சிக்கோங்க. அந்த சாறுலாம் வந்து அப்படியே வந்து அதாவது கருவேப்பிலை சத்துலாம் வந்து அந்த சாறுலேயோ இல்லை ரசத்துலேயோ வந்து சேர்ந்துக்கிறோங்க. ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுறது, கருவேப்பிலை போட்டோம்னு நினச்சிக்கோங்க, அப்படியே எடுத்து தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பொடியெல்லாம் வச்சு நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க. அது இட்லி பொடி மாதிரியோ, சரிங்களா, தோசைக்கு வந்து தோசை ஊற்றும் போது அப்படியே மேலே வந்து நல்லா தூவிட்டு அப்படியே போட்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப வந்து கருவேப்பிலையெல்லாம் வந்து ரொம்பவும் நல்லதுங்க. பாருங்கள், முடியெல்லாம் வந்து வலுவாக்கும் தன்மை வந்து நிறையா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்கங்க, கண் பார்வையெல்லாம் வந்து தெரியுறதுக்கு, உறுதியாக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து ரொம்ப வந்து பயன்படுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரத்த சோகையில் பாருங்களேன், முடிக்கு, கல்லீரலுக்கு, ரத்தத்தை சுத்தம் செய்கிறதுக்கு ரொம்ப பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள், ரத்த சோகையெல்லாம் வந்து குணப்படுத்தும் தன்மை வந்து நிறைய இருக்குது பாருங்கள். செரிமான மண்டலத்துக்குலாம் வந்து ரொம்பவும் நல்லது பாருங்கள். கண்டிப்பாக வந்து கருவேப்பிலையெல்லாம் வந்து டெய்லி வந்து நம்ம வந்து உணவில் வந்து எடுத்துக்கிறணுங்க. தினமும் பாருங்களேன், இது இந்த மாதிரி பொடி செஞ்சுக்கிட்டால் மட்டும் இல்லைங்க, தினமும் வந்து நம்ம வந்து காலையில் அதிகாலையில் வந்து வெறும் வயிற்றுல வந்து ஒரு 4-5 கருவேப்பிலை வந்து நல்லா அலசிட்டு நம்ம வந்து மென்று சாப்பிடும்போது எவ்வளோ நன்மைகள் கிடைக்குதுன்னு பாருங்கங்க. கண் தொடர்பான நோய்கள் வந்து வராமல் தடுக்க வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. மாலைக்கண் நோயெலாம் வந்து அப்புறம் பாருங்கள், மாலைக்கண் நோய்க்கு ரொம்ப நல்லதுங்க. கண் தொடர்பான பிரச்சனைக்கெலாம் வந்து சரி செய்ய வந்து ரொம்ப வந்து பயன்படுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து செரிமான பிரச்சனை இல்லாமல் வந்து தடுக்க வந்து ரொம்ப பயன்படுதுங்க. மலச்சிக்கல், சரிங்களா, அமிலத்தன்மையெலாம் வந்து சீராக வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வயிறு வந்து ஒரு மாதிரி உப்புதல் மாதிரி தெரியும். வயிறு வந்து உப்புதலுக்கெல்லாம் வந்து இது வந்து நீக்கக்கூடிய தன்மை வந்து கண்டிப்பாக வந்து இந்த கருவேப்பிலைக்கு வந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து கருவேப்பிலை வந்து ஆன்டிபயாட்டிக்காக வந்து நம்மளுக்கு வந்து உதவி செய்து பாருங்கள். அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி, சரிங்களா, தொற்று நோய்கள்லாம் வந்து தடுக்க வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. கருவேப்பிலை வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல மருந்தாக வந்து செயல்படுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க, முடிக்கு ரொம்ப நல்லதுங்க. கல்லீரெல்லாம் வந்து பலப்படுத்தும் தன்மை வந்து கண்டிப்பாக வந்து இந்த கருவேப்பிலைக்கு வந்து இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து தொடர்ந்து வந்து கருவேப்பிலைலாம் வந்து வெறும் வயிற்றுல வந்து ஒரு 4-5 இலையை மட்டும் நல்லா கழுவிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல நம்ம வந்து அந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா மென்று சாப்பிடும்போது அவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை பாருங்கள், சர்க்கரை வியாதிக்கெல்லாம் வந்து ரொம்பவும் நல்லதுங்க. கொலஸ்ட்ராலெல்லாம் வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து கண்டிப்பாக வந்து இந்த கருவேப்பிலைக்கு வந்து இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கல்லீரலை வந்து பாதுகாக்கும் தன்மை வந்து கண்டிப்பாக வந்து கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்களாம் வந்து இந்த கருவேப்பிலையெல்லாம் வந்து நல்லா வெறும் வயிற்றுல காலையில் வந்து ஒரு 4-5 கருவேப்பிலை, அதாவது ஒரு கொத்து கருவேப்பிலையை வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிடுங்களேன், அவ்வளோ வந்து நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாக்டீரியாக்கெல்லாம், அதாவது நம்மளோட உடம்புல உள்ள அதை ஏன்னா இது வந்து ஆன்டி பாக்டீரியா வந்து நம்மளுக்கு வந்து செயல்படுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாக்டீரியாவெல்லாம் வந்து அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கருவேப்பிலைக்கு வந்து அதிக அளவு இருக்குதுங்க. ரத்த சோகையெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய தன்மை நிறையா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வயிற்றுப்போக்கு இதெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய தன்மை நிறையா இருக்குது பாருங்கங்க. அதாவது இரைப்பை குடல் பிரச்சனைகள்லாம் வந்து குணப்படுத்தும் தன்மை வந்து இந்த கருவேப்பிலைக்கு வந்து அதிகளவு இருக்குது பாருங்கங்க. பார்க்குற அத்தனை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு வந்து இந்த Madurai Thangam Veetu Samayalukku கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்கள், இந்த கருவேப்பிலை பொடியெல்லாம் வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு வந்து நல்லா முடிக்கு வந்து நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை நிறையா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கல்லீரல், அப்புறம் வந்து சர்க்கரை நோய், ரத்தத்தெல்லாம் வந்து சுத்தம் செஞ்சுட்டு அதாவது ஹீமோகுளோபின்லாம் அதிகரிக்கவும் ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள், ரத்த சோகையெல்லாம் வந்து வரவிடாமல் தடுக்க வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க. வயிற்றுப்போக்கெல்லாம் வந்து சரி செய்ய வந்து ரொம்ப உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இரைப்பை குடல் பிரச்சனையெல்லாம் வந்து குணப்படுத்தும் தன்மை வந்து கண்டிப்பாக வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது பாருங்கங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள், இந்த கருவேப்பிலையில் வந்து அதிக அளவு வந்து நார் சத்து, சரிங்களா, நார் சத்து, கால்சியம் சத்து, இரும்பு சத்து, vitamin C, vitamin A, vitamin B போன்ற சத்துக்கள் இருக்கிறதுனால பாருங்கள், விட்டமின் ஏ இருக்கிறதுனால நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள், கருவேப்பிலை வந்து நம்ம இருதயத்தை வந்து சீராக வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து பயன்படுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடலுக்கு வந்து தொற்றுக்கெல்லாம் வந்து எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து நிறையா இருக்குதுங்க. தலைமுடி மற்றும் தோல் ஆகியவற்றின் தன்மையை வந்து மேம்படுத்தும் தன்மை வந்து நிறையா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த கொலஸ்ட்ராலெல்லாம் வந்து கட்டுப்படுத்தும் தன்மை வந்து இந்த கருவேப்பிலைக்கு வந்து அதிக அளவு இருக்குதுங்க. கொலஸ்ட்ராலெல்லாம் வந்து கட்டுப்படுத்தும் தன்மை வந்து இந்த கருவேப்பிலைக்கு வந்து அதிக அளவு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்கங்க, தோல் சம்பந்தமான, அதாவது தலைமுடிக்கு மற்றும் தோல் ஆகியவற்றின் தன்மையை வந்து மேம்படுத்த வந்து இந்த கருவேப்பிலை வந்து பயன்படுது பாருங்கங்க. கருவேப்பிலை வந்து இருதயத்தெல்லாம் வந்து சீராக வைக்கிறதுக்கு ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. இதில் வந்து அதிகளவு வந்து நார்ச்சத்துலாம் இருக்கிறனால இந்த செரிமான பிரச்சனையெல்லாம் வந்து சீர் செய்கிறதுக்கு ரொம்ப வந்து இந்த கருவேப்பிலை வந்து பயன்படுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, இரும்பு சத்துலாம் இருக்கிறதுனால ரத்த சோகை பிரச்சனையெல்லாம் வந்து சரி செய்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை வந்து நம்ம உடலில் வந்து உள்ள கொலஸ்ட்ரால் அளவெல்லாம் வந்து குறைக்க வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. தினமும் வந்து ஒரு 3 to 4 கருவேப்பிலையை வந்து அதிகாலையில் வந்து வெறும் வயிற்றுல வந்து நம்ம சாப்பிடும்போது பாருங்களேன், கண் தொடர்பான நோய்கள்லாம் வந்து வரவிடாமல் தடுக்க வந்து ரொம்ப பயன்படுது பாருங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, ரத்தத்தில் உள்ள சர்க்கரை நோயெல்லாம் வந்து குறைக்க வந்து ரொம்ப பயன்படுதுங்க. இது செரிமானத்தில் வந்து கட்டுப்படுத்த வந்து ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள், மலச்சிக்கல் பிரச்சனை, அமிலத்தன்மை, வயிறு உப்புதல் இதெல்லாம் வந்து நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கருவேப்பிலைக்கு வந்து அதிக அளவு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்களாம் டெய்லி வந்து வெறும் வயிற்றுல வந்து இந்த கருவேப்பிலையை சாப்பிடும்போது அவ்வளோ நன்மை அளிக்குதுங்க. அது மட்டும் இல்லை பாருங்களேன், காலையில் வந்து ஒரு பேரிச்சம்பழத்தோட சிறிதளவு வந்து இந்த கருவேப்பிலையெல்லாம் சாப்பிடும்போது நம்ம உடலில் வந்து ரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இந்த ரத்த சோகை பிரச்சனையெல்லாம் வந்து வரவிடாமல் தடுக்க வந்து பயனுள்ளதாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரத்த சோகையை வந்து ரத்தத்தின் சிவப்பணுக்கள்லாம் வந்து அதிகரிக்க செஞ்சுட்டு ரத்த சோகை பிரச்சனையெல்லாம் வந்து வரவிடாமல் தடுக்க வந்து இந்த கருவேப்பிலை வந்து பயன்படுது பாருங்கள். அதுவும் ஒரு பேரிச்சம்பழத்தோட வெறும் வயிற்றுல கொஞ்சமாக ஒரு கொத்தலை வந்து கருவேப்பிலை எடுத்து நம்ம சாப்பிட்டும்போது நம்ம உடம்புல வந்து ரத்த வெள்ளை அணு, அதாவது ரத்த சிவப்பணுக்களை அதிகரிச்சுட்டு ரத்த சோகை வந்து வரவிடாமல் தடுக்க வந்து பயன்படுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, இந்த கருவேப்பிலையை சாப்பிடும்போது நம்ம வயிற்றை சுற்றியுள்ள கொழுப்புகளெல்லாம் வந்து கரைச்சிட்டு, சரிங்களா, நம்மளோட இடையெல்லாம் வந்து நல்லா அழகாக வைக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வயிற்றை சுற்றியுள்ள கொழுப்புகளெல்லாம் வந்து கரைச்சிட்டு, சரிங்களா, இடையை வந்து அழகாக வைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப வந்து பயன்படுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கருவேப்பிலை வந்து நம்ம சாப்பிட்றதுனால ஞாபக சக்தியில், அதாவது மூளை செயல்பாட்டெல்லாம் தூண்டிட்டு இந்த மன சோர்வெல்லாம் வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து நிறையா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும் தன்மை வந்து நிறையா இருக்குதுங்க. ஏன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் வந்து அதிக அளவு நிறைஞ்சிருக்கனால நம்ம உடம்பெல்லாம் வந்து பாதுகாக்க வந்து கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கல்லீரல் நலத்தெல்லாம் வந்து காக்கக்கூடிய, ஏன்னா நமக்கு உடம்புல இருக்க நச்சுக்களெல்லாம் வந்து வெளியேற்ற வந்து கண்டிப்பாக வந்து நச்சுக்களை வந்து வெளியேற்றிட்டோம்னாலே கல்லீரல் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப நல்லது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா விட்டமின் ஏ சத்து இருக்கிறதுனால கண்ணுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை நிறையா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொழுப்பு, கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து குறைச்சிட்டு இதயத்தை வந்து பாதுகாக்கும் தன்மை வந்து கண்டிப்பாக வந்து இந்த கருவேப்பிலைக்கு வந்து இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை மென்று நம்ம வந்து சாப்பிடும்போது எடை குறையிறதுக்கு, அது மட்டும் இல்லைங்க, தொப்பையெல்லாம் வந்து குறைக்க வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து கருவேப்பிலையெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது இந்த எடை வந்து, அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து கருவேப்பிலையெல்லாம் வந்து வெறும் வயிற்றுல வந்து காலையில் வந்து ஒரு கொத்தலை வந்து சாப்பிட்டோம்னு நினச்சிக்கோங்க. அதாவது நம்ம வயிற்றை சுற்றியுள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து கரைச்சிட்டு தொப்பையெல்லாம் குறைக்கிறதுக்கு ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.